பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் ஆற்றல். கடல் தண்ணீர் உவர்ப்பானது. இதை குடிக்க தகுந்த மதுரமான தண்ணீராக மாற்றும் அல்லாஹ்வின் ஆற்றலை பாரீர். இந்த கடல் நீரை ஆவியாக மாற்றி மேகங்கள் மூலம் மேலே எழ செய்கின்றார். பிறகு அதை சுவையானதாக மாற்றி மழையாக பொழிய செய்கின்றார். இதனால் மனிதனும் மற்ற உயிரினங்களும் தாவரங்களும் பயனடைகின்றன. இவ்வாறான வினோதங்களை நிகழ்த்துவது யார்? அல்லாஹ்வின் ஆற்றல் அன்றோ? ஒரு ஃபரலை பற்றி. ஒருவரின் வீட்டின் வாசல் அருகே ஒரு ஆறு இருந்து அதில் அவர் தினசரி 5 தடவை குளித்தால் அவரது மேனியில் அழுக்கு இருக்குமா என்று நபி அவர்கள் வினவிய பொழுது அழுக்கு அறவே இருக்காது என சஹாபா பெருமக்கள் பதிலளித்தார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஐகால தொழுகைகளும் இவ்வாறுதான், அவற்றின் காரணமாக அல்லாஹ் தஆலா பாவங்களை அழித்து விடுகின்றார் என்று அருளினார்கள். ஒரு சுன்னத்தை பற்றி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தரையில் அமர்வார்கள், மேலும் தரையில் அமர்ந்துதான் சாப்பிடுவார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விவரித்துள்ளார்கள். ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. எவர் குர்ஆனை ஓதி அதன்படி அமல் செய்கின்றாரோ அவருடைய பெற்றோருக்கு மறுமை நாளில் ஒரு கிரீடம் அணிவிக்கப்படும். அதன் ஒளி சூரியனை விட பிரகாசமானதாக இருக்கும் என்று இருக்க, அதன்படி நடந்தவரை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வினவினார்கள். ஒரு பாவத்தை பற்றி. ஒரு முஸ்லிமை பற்றி புறம் பேசி அதற்கு பகரமாக ஒரு கவல உணவை உண்பவருக்கு மறுமை நாளில் அல்லாஹ் தஆலா நரகத்தின் ஒரு கவல உணவை உண்ண கொடுப்பார். மேலும் ஒரு முஸ்லிமை அவமானப்படுத்தி அதற்கு பகரமாக ஒரு ஆடை கிடைத்து அதை அணிபவருக்கு மறுமை நாளில் அல்லாஹ் தஆலா அதே அளவு நரக ஆடையை அணிய செய்வான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உலகத்தை பற்றி. மறுமையில் எவருக்கு வீடில்லையோ அவருக்கு உலகமே வீடாகும். மேலும் மறுமையில் எவருக்கு செல்வமும் இல்லையோ அவருக்கு உலகமே செல்வமாகும். அறிவீனர்கள் உலகத்தையே நேசிப்பார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மறுமையை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றார், மண்ணறைகளில் உள்ளவை எழுப்பப்படுவதையும் அவற்றின் நெஞ்சங்களில் உள்ள ரகசியங்களை வெளியாக்கப்படும் என்பதையும் அவன் அறிந்து கொள்ளவில்லையா? நபி வழி மருத்துவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு சென்ற உஸ்மான் இப்னு அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் தமது உடல் வலி பற்றி கூறினார்கள். அதற்கு நபி அவர்கள், எங்கு வலி உள்ளதோ அங்கே கையை வைத்து 3 முறை கீழ்கண்ட துவாவை ஓதுங்கள் என கூறினார்கள். அவுது பில்லாஹி வ குதுரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு. அல்லாஹ் மற்றும் அவனது ஆற்றலை கொண்டு நான் அஞ்சுகின்ற எனது வலியிலிருந்து நிவாரணம் வேண்டுகின்றேன். அவ்வாறே அந்த சஹாபி செய்து சுகமடைந்தார். பிறகு அவர் தமது குடும்பத்தினருக்கும் மற்றவருக்கும் கற்றுக் கொடுத்தார். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வ ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.